Good morning. நாலாவது நாள் பிரேக்ஃபாஸ்ட் வந்தாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கிறோம். பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்றதுல எடுத்துருக்குறோம். ஓகே.
சரி, நாங்கெல்லாம் வந்ததில்லை.
Thai ice tea.
Please have the lunch and bill.
எப்படின்னு பார்க்கலாங்களா?
11:45. ஓகே, அப்போ நம்ம வந்து ரூம் எடுக்கலாம்.
ஓகே.
தம்பி, இது எங்க இருக்கு தம்பி இந்த சத்துறது?
சூப்பராக இருக்கு தாய் ஐஸ் டீ. உள்ள வந்துட்டோம். டைகர் பிடிக்க போகிறோம். டைகர் பிடிக்க போகிறோம். Tiger park, Phuket tiger park வந்தாச்சு. Counter in ticket counter. Okay, tiger பார்க்கில் வந்தாச்சு. என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டோம்.
Write your name only, please.
டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்காங்க. Big tiger, medium tiger, small tiger. Big டைகரில் photo எடுக்கணும்னா 1020 ரூபா. மீடியம் டைகர்னால் 920, ஸ்மால் டைகர்னால் 920. ஓகே, இந்த மாதிரி ஃபோட்டோலாம் எடுக்கலாம். Okay, reception, tiger park reception. எடுத்தார மட்டுமே.
அங்கே டிக்கெட் இருக்கா?
ஓகே.
Just finish.
Okay.
One picture, one picture here, here. One photo. Yeah, five.
நம்ம அட்டெண்டர் வந்து கைடு வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. 5 1 2 3 4 5.
கை வெளியே சேஞ்ச் பண்ணிருந்தாங்க.
ஓகே, கேட்டுக்குள்ளே வந்தாச்சு. நாங்கள் புளியை பிடிக்க போகிறோம். புலியோட படம் எடுக்க போகிறோம்.
ஓ.
இது புலியா சிறுத்தையா?
இது சிறுத்தை புலி.
சிறுத்தை. சிறுத்தை புலி.
எப்படி எப்படி பழக்கி வச்சிருக்கானுங்க. ஏய் வாடா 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 வண்டு முருகா வாடா.
டேய் டேய்.
ஏய் வண்டு முருகா, டேய் வண்டு முருகா. எப்படிடா உனக்கெல்லாம் வந்து கரியாசி இல்லாமல் இருக்குதே? Where go there? Justin? புலிக்குட்டி, புலிக்குட்டி விளையாடுது. பையன் வாலை பிடிச்சி நீவறான்.
Hello, excuse me. We not go inside.
Okay, நம்ம புலிக்கூண்டுக்குள்ளே போகிறோம்.
Don't touch his face and don't call. You can touch only behind, okay?
பின்னாடிலாம் டச் பண்ணலாமாமா, முன்னாடிலாம் டச் பண்ணக்கூடாதாமா?
Take photo one by one first, then you take together. Staff help you take photo. Be careful with electric wire around the tree around, okay? Be careful. ค่ะ
புலிக்கூண்டுக்குள்ளே போகிறதுக்கு நாம் தயாராகிட்டோம். ஜஸ்டின், புலியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும். ஹாய், நமஸ்தே. புலிக்கெல்லாம் குளிக்கிறதுக்கு ஸ்விம்மிங் பூல் கட்டி விட்டுருக்குறாங்க. புலியை போய் பிடிச்சி
You number one behind tiger, please.
Touch பண்ண போகிறோம். புலியை டச் பண்ணுறோம்.
One front tiger. One step.
புலிக்குட்டி touch பண்ணி தூங்குது. புலியை ஏன் எந்திரிக்காதா? நான் தூங்கிட்டே இருக்குமா? Is every time sleeping?
No, in the daytime they sleep.
When will wake up? Boss, when will wake up? When will wake up?
4 or 5 p.m.
5 PM?
Yes.
Okay, okay.
Okay, next.
After?
Number two.
ம், இருக்கு இருக்கு, 1 minute.
Video.
சிங்கக்குட்டியே,
எங்க அது புலிக்குட்டி?
தொட்டு பார்த்தேன்.
ஓகே.
பிடிச்ச, கட்டி பிடிச்ச.
ஓகே.
Okay, number two.
கட்டி பிடிச்சிட்டேன்.
Yeah. Please, next number two.
Tiger தொட்டு பார்க்கறதுக்கு, தடவி பார்க்கறதுக்குலாம் அனுமதி கொடுக்குறாங்க. நல்லா தூங்குதியா? என்ன தூக்கம்? எத்தனையோ புலிகள் இருக்குது.
கௌரி, கௌரி.
ใจเย็นบัง ใจเย็น
வாடா, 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 எந்திரா, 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 சிங்கக்குட்டி.
உன்னை கண்டு கை இதெல்லாம் கட்டுது, கையெல்லாம் கட்டிக்கிட்டு படுக்குது.
ஆமாம்மா.
பயம். ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, சொல்லிடுவேன்னு.
ஆமா.
ஓகே.
சிலுக்குற.
ஓகே.
ஜாலியாக படுத்திருக்கு.
ஏய், கத்தாதீங்கம்மா.
ஜாலியாக படுத்திருக்கு. இந்த டைகர் பார்க்குக்கு வந்து நம்ம ஒரு ஹாஃப் டே டைம் ஸ்பெண்ட் பண்ணி வரணும். பக்கத்தில் ஒரு புத்தா கோயிலும் இருக்குது, அங்கேயும் போகலாம். அது ஒரு ஹில்ஸ் மேலே இருக்குது, அதையும் போய் பார்க்கலாம். இந்த டைகர் பார்க்கில் கேண்டீன்லாம் இருக்குது. நம்ம ரிலாக்ஸாக வந்து ஒவ்வொரு புலியாக பார்த்துட்டு, ரசிச்சுட்டு, எல்லாத்தையும் பார்த்துட்டு, டீ, ஸ்நாக்ஸ்லாம் இங்கே வந்து அந்த இதில் வந்து கேண்டீனில் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு நம்ம போகலாம். எங்களை கூட்டிகிட்டு வந்த ட்ராவல் பார்ட்னர் வந்து பறக்க பறக்க கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஃப்ளைட்டுக்கு டைம், ஃப்ளைட் டைம் ஆயிரும்னு சொல்லி அவங்க வந்து டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் காமிச்சு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதனால் சீக்கிரம் எல்லாம் கவர் பண்ணி வர வேண்டியதாக போச்சு. மேலே ஸ்கை வாக் இருக்குது. டோட்டலாக நம்ம வந்து எல்லாத்தையுமே பார்க்கலாம், மேலே இருந்து பார்க்கலாம். எல்லா கூண்டு, எல்லா புலி இதையும். இப்போ தான் கம்பீரமாக நிற்கிது. குளிச்சுட்டு வருது. குளிச்சுட்டு வந்து அப்படியே நிற்கிது ஸ்விம்மிங் பூலில். ஐயா, நம்ம புலி குளிக்கிறத பார்த்துருக்குறோமா?
Tiger park கிளம்பியாச்சு. டைகர் பார்க்குக்கு விட்டு நீ அடுத்த ரூம் செக் அவுட் பண்ணிவிட்டு நீ எங்கே போகிறோம்? ஏர்போர்ட் போகிறோம். ஏர்போர்ட் போய் எங்கே போகிறோம்? நம்ம ஊருக்கு போகிறோம். நம்ம ரூம் செக் அவுட் பண்ணிவிட்டு ஏர்போர்ட் நோக்கி போயிட்டு இருக்கிறோம். வண்டி சூப்பராக இருக்குது. 10 பேர் உட்காந்துற ஒரு வண்டி, ஏசி வண்டி, நல்லா ஜம்முன்னு ஜாலியாக போயிட்டு இருக்குது. ஏர்போர்ட் போய் அப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஏர்போர்ட் வந்தாச்சு, செக்இன் பண்ணியாச்சு, இமிக்ரேஷன் வந்துட்டோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு வெளியே போயிட்டு மறுபடியும் கனெக்ட் பண்ணலாம். ஃப்ளைட் ஏறருக்கு போர்டிங் கேட்டை நோக்கி போயிட்டுருக்குறோம். கேட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஃப்ளைட்டில் ஏற போயிட்டுருக்குறோம். ஏர் ஏசி நிற்கிது. நம்ம வண்டி தாய் ஏர் அங்கே நிற்கிது. தாய் ஏர். ஓகே, ஃப்ளைட் ஏற போகிறோம். ஃப்ளைட்டுக்குள்ள என்ட்ராக போகிறோம். ஓகே, நம்ம ஃப்ளைட்டுக்குள்ள என்ட்ரு ஆகிறோம். முருகா.
สวัสดีครับพี่โชว์ your boarding pass. Thank you. สวัสดีครับ
உள்ளே போயாச்சு, உள்ளே வந்தாச்சு. ஃப்ளைட்டு ஏறுது, இறங்குது, போயிட்டா ரன்வேல ஓடிக்கிட்டே இருக்குது. இங்கே ஒரு ஃப்ளைட் வந்துருச்சா? அப்படியே 3 ஃப்ளைட்டு பார்த்தோமா வந்துருச்சு. அதான் கீழே இந்த பீச் இருக்கான்னு பார்க்கலாம். இந்த குதி குதிக்குது. இருங்க, பீச் இருக்கான்னு பார்க்குறேன். ஓகே, ஃப்ளைட்டு டேக்கப் ஆயிருச்சு. இப்போ நம்ம மேலே பறந்துட்டு இருக்கிறோம். இதில் இந்த புக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஏர்போர்ட் ஒட்டு மாதிரியே பக்கத்தில் ஒரு சின்ன சின்ன குட்டி சின்ன குட்டி குட்டி ஐலாண்டு, சின்ன சின்ன தீவு மாதிரி இருக்குது. அந்த தீவுகளெல்லாம் நம்மளை கூட்டிகிட்டு போகல. நம்ம அங்கே போனோம்னா அவர் தெரியுதுங்களா, குட்டியாக ஒரு தீவு மாதிரி. இங்கெல்லாம் போனால் ஃப்ளைட்டு வந்து நம்ம ஃப்ளைட்டுக்கு நமக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி 60 அடி வித்தியாசத்தில் நம்ம கீழே நின்று மேலே கை காமிக்கலாம், அதை பண்ணலாம், அதை பண்ணலாம், எக்ஸ்ட்ரா சேட்டையெல்லாம் பண்ணலாம். நம்ம அதெல்லாம் பார்க்கல. பாருங்க, இது புக்கெட்டோட ஐலாண்டோட ஊர். கடற்கரையெல்லாம் சூப்பராக இருக்குது. மேலே இருந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. சின்ன சின்ன தீவுகள் மாதிரி இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நம்ம வந்து புக்கெட்டுக்கு வந்து ஃப்ளைட்டில் போகலாம், இல்லைன்னா கிராபிலேருந்து பெரியில் போகலாம். அதாவது கப்பலில் சின்ன சின்ன போட்டு கப்பல் இருக்குல்லங்க, அதில் போகலாம். சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு தடவை வந்து கிராபி போனோம். கிராபி போய் என்ஜாய் பண்ணிவிட்டு கிராபியில் ஒரு 10-15 ஐலாண்ட் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துட்டு அப்படியே நம்ம புக்கெட்டுக்கு வரலாம். ஒரு தடவை நம்ம வந்து கிராபி தாராளமாக போய் பார்க்கலாம். பாங்காங்லேருந்து நம்ம கிராபி வரலாம். கிராபிலேருந்து மறுபடியும் புக்கெட்டுக்கு வந்து ஃபெரியில் வரலாம். எல்லாம் பக்கம் பக்கமாக தான் இருக்குது. வர வழியில் ஐலாண்ட்லாம் இருக்குது, பார்த்து நல்லா ரசிச்சுட்டு வரலாம். பாருங்க, ஏர்போர்ட் தெரியுது பார்த்தீங்களா, ரன்வே. இது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வந்து கீழே இந்த ரன்வே பக்கத்துலேயே முன்னாடியே கடலோரில் நின்னோம்னா அது பார்த்தீங்கன்னா நம்ம மேலே தலை மேலேயே உரசிட்டு போகிற மாதிரி போகும் ஃப்ளைட்டு. சூப்பராக இருக்குது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி தீவுகளாக தெரியுது. இன்னும் மேலே போக போக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஐலாண்ட்லாம் தெரியும். நம்ம போனோம்ல ஐலாண்டில், பிபி ஐலாண்டு, இதெல்லாம் கரேபி ஐலாண்டில் போனோம்ல, எல்லா ஐலாண்டும் தெரியும் குட்டி குட்டியாக. ஃப்ளைட்டு மேலே போக போக அந்த மிஸ்ட்டுக்குமே கீழே இருக்க க்ரீனுக்குமே அந்த அக்வா ப்ளூக்குமே பாருங்கள், ஃப்ளைட் அப்படியே வளைக்கிறாரு. வளைக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ தெரியுது பார்த்தீங்களா, அக்வா ப்ளூக்கு சூப்பராக இருக்குது. அந்த குட்டி குட்டி ஐலாண்டு இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வந்து இந்தியாவிலேருந்து டைரெக்டாக புக்கெட்டுக்கும் இருக்குது ஃப்ளைட்டு. 3 ஹவரில் போயிடும். சென்னையிலேருந்தோ இல்லை கொச்சியிலேருந்தோ இருக்குது. 3 ஹவர்ஸில் வந்து புக்கெட் போயிடலாம். இல்லைன்னா நம்ம வந்து பாங்காங் போய் பாங்காங்கில் ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு, அப்புறம் கிராபியில் ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணிவிட்டு, புக்கெட்டில் வந்து ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணிவிட்டு வரலாம். பஞ்சு மட்டும் பஞ்சு மாதிரி இருக்குது எல்லாம் மேலே. அந்த க்ரீனஸ்க்குமே மேலே பஞ்சு பஞ்சாக இருக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. பாருங்கள், நம்ம போன ஐலாண்டு குட்டி குட்டி ஐலாண்டில் தெரியுது பாருங்க, தூரத்தில் தெரியுது. இங்கே வாங்க, இங்கே வாங்க, அங்கே ஏர்போர்ட் இருக்கா? இங்கே வாங்க. இங்கே ஏர்போர்ட் இருக்கா? லேண்டிங் யாரு? இங்கே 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 பீச் இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா? இங்கே ஏர்போர்ட் இருக்கா? இங்கே பீச் இருக்கா? அங்கே இறங்கும் போது கீழே ஒட்டின மாதிரி வரும். விட மாட்டாங்க, எப்படியும் எடுத்துருக்கானுங்க.
ஐலாண்டு மேலே மேகங்கள் பறக்குது. இதான கோரல் ஐலாண்டு. நம்ம போனோம்ல கோரல் ஐலாண்டு, தெரியுங்களா? ஸ்டெப்பு நடக்கிற மாதிரி போட்டிருக்காங்கல்ல. எவ்வளோ ஐலாண்டு பாரு, எவ்வளோ ஐலாண்டு தெரியுது பார்த்தீங்களா? குட்டி குட்டியா. ஆ ஆ எல்லாமே தீவு தான். சின்ன சின்னதாக தெரியுதுல்ல, எப்படி பாறைகள் தனித்தனியாக ரேக்கா நிற்குது. ஓகே, ஏர்போர்ட்டில் வந்து வெளியே ஃப்ளைட் விட்டு இறங்கியாச்சு. அப்பா இறங்கியாச்சு. இந்தியா கலாச்சாரம் தாய்லாந்து கலாச்சாரம் ஒன்று தாங்கிறதுக்கு சான்றா பால் கடலை கடைஞ்சு அமிர்தம் எடுக்கிற ஸ்டாட்டிஸ் போட்டிருக்காங்க பாருங்க.
பார் சூப்பராக இருக்கு.
சுவர்ணபூமி ஏர்போர்ட்
பார் இருக்கு பாருங்க. ஆஃபர்.
ஆயிடுச்சு. C7 கேட்டு, இந்த கேட்டுக்குள்ளே போகிறோம்.
ஓகே, ஃப்ளைட்டுக்குள்ளே என்ட்ராக போகிறோம். பாங்காங்லேருந்து பெங்களூர் போகிற ஃப்ளைட்டு. ஏற்கனவே வந்தது புக்கெட்லேருந்து பாங்காங் வந்தால், பாங்காங்லேருந்து Bangalore connecting flight, Thai Airways கிளம்பிட்டோம். ஃப்ளைட்டுக்குள்ளே வந்தாச்சு. நம்ம சீட்டில் உட்காரலாம். நம்ம நண்பர்களாம் உட்காந்துருக்குறாங்க, போய் உட்காரலாம். பெரிய ஃப்ளைட்டு. வடக்குப்பட்டி ராமசாமி படம் ஓடிட்டு இருக்கு. அப்படியே கீழே பார்த்தா நைட்டு டின்னர் வந்திருக்கு. என்னென்ன வந்திருக்கு? ஒரு சீஸு, ஒரு ஏதோ சேக் மாதிரி வந்திருக்கு, ஸ்வீட் ஒன்று வந்திருக்கு, ரைஸ், சிக்கன் ரைஸ் வந்திருக்கு, ஒரு என்னமோ வந்து என்னமோ என்ன வந்திருக்கு,
அது வந்திருக்கு.
இது ஒரு ஆலு புரோட்டா மாதிரி வந்திருக்கு, இது நட்ஸ் வந்திருக்கு. எப்படின்னு டேஸ்ட் பார்க்கலாம். வடக்குப்பட்டி ராமசாமி படத்தை பார்த்துக்கிட்டு டேஸ்ட் பார்க்கலாம். நைட் 12 மணிக்கு வந்து நம்ம பெங்களூர் ஏர்போர்ட் சேர்ந்துட்டோம். காலையில் 6 மணிக்கு தான் நம்ம கோயம்புத்தூர் ஃப்ளைட்டு. அது வரைக்கும் 080ங்கிற லாஞ்சஸில், ஸ்பெஷல் லாஞ்சஸில் நல்லா சாப்பிட்டுட்டு கொர்ற கொர்றன்னு நல்லா ஒரு கொரட்டை விட்டு தூங்கிட்டு, எப்படி தூங்குறோம் பார்த்தீங்களா, எல்லாம் தூங்கிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மறுபடியும் காலையில் 5:30 மணிக்கு ஃப்ளைட்டுக்கு போகலாம். லாஞ்சஸ் சூப்பராக இருக்குது. பெங்களூர் ஏர்போர்ட்லேருந்து நம்ம கிளம்பிட்டோம். அருமையாக இந்த பயணம் சூப்பராக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. கூட வந்த நண்பர்களுக்கெல்லாம் நன்றி. இந்த 4 நாள் ஒரு சூப்பரான இனிமையான நாளாக இருந்துச்சு. எல்லோரும் மகிழ்ச்சி என்ஜாய் பண்ணோம், சந்தோஷமாக இருந்தோம். இந்த ஒரு நாள் மறுபடியும் எதிர்பார்த்து நம்ம காத்திருப்போம், காத்திருப்போம். நன்றி, thank you.